வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குன்னத்தூர் dhandapani முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, திருவண்ணாமலை மாவட்டத்திலே புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற polur அருகில் உள்ள ஆர் குன்னத்தூர் ஸ்ரீ dhandapani சாமி திருக்கோயிலில் aadi கிருத்திகை விழாவை முன்னிட்டு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் aadi கிருத்திகை விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் savaran ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற காணொலி காட்சியை காணுங்கள், வாருங்கள். விநாயகருடைய 14/8/2024 வியாழக்கிழமை அன்று குன்னத்தூர் கூட்டுரோட்டு அருகில் dhandapani சாமி திருக்கோயிலுக்கு செல்லும் வழியிலே முதல் விநாயகருடைய கட்டோட்டு வைக்கப்பட்டு அந்த சீரியலில் விநாயகர் ஜெயிக்கின்ற காட்சியை பாருங்கள். தொடர்ந்து குன்னத்தூர் கூட்டுரோட்டிலே நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை தலைவர் savaran ஆ கருணாநிதி என்கிற கருணாசாமி அவர்கள் முருகனுடைய கட்டோட்டுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு மிக மிக சிறப்பான முறையிலே மின்னொலி காட்சியாக ஜொலிக்கின்ற முருகனுடைய மயிலோடு இருக்கின்ற காட்சியை காணுங்கள். தொடர்ந்து 15ஆம் தேதி 16ஆம் தேதி போடுகின்ற அன்னதானத்துக்கு உண்டான வேலைகளை பந்தல் அமைப்பு மற்றும் அன்னதானத்துக்கு உண்டான காய்கறிகள், சிலிண்டர்கள் மற்றும் அதற்கு உண்டான சமையல் செய்வதற்குண்டான பாத்திரங்களும் அதுக்கு சமையல் செய்வதற்காக அன்னதானத்துக்கு உண்டான பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற காணொலி காட்சியை பாருங்கள். எப்படி ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் 23ஆம் ஆண்டு அன்னதானம் வழங்குகின்ற விழா நம்முடைய குன்னத்தூர் dhandapani சாமி திருக்கோயிலுக்கு வருகை தரும் ஆடிக்கிருத்திகைக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதற்காக பணிகளை நீங்கள் காணுங்கள். நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நல்ல ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது முதல் பாகம். மற்றவங்களுக்கும் உங்களுடைய தெரிந்த ஆன்மீக பக்தர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
Muruga, யாரது?
ஞான பண்டிதா.
ஓ, ஔவையா?
ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாம் உணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாமும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாமியைவது என்று நாணித்தான். முருகானி பிரணவஞான பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவது என்று நாணித்தாரப்பணித்தலைய தரவில்லை. முருகானி பிரணவஞான பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவதென்று நாணித்தாரப்பணித்தலைய தரவில்லை. அப்பணித்தலையர் தரவில்லையாதலால் muruga உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே. பிரணவயான பழத்தை பிழிந்து ரதம் அன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனி நாமீவதென்று நாணித்தான். அப்பணித்தலையர் தரவில்லையாதலால் muruga உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே. muruga உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே. வேலவா, வேதம் முற்றும் கற்றவன் நீ. அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றவன். உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் குமரா, உன்னிடத்தில் குறை காணலாமா? அப்பா, ஞானப்பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள் வடிவே, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என் அறிவிற்கு சுட்டிக்காட்டிய தமிழ்க் கடவுளே, நீ தவறு செய்யலாமா? அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம், நீ திரும்பிச் செல்.
ஔவையே, எவர் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றதும் மீண்டும் திரும்பிச் செல்வேன் என்று முடிவு கட்டிவிட்டாய். அப்படி எண்ணாதே. அம்மையப்பனுக்கெல்லாம் கட்டுப்படாத நான் உன் தமிழ் புலமைக்காக சற்று நின்றேன். உன் பாட்டுக்கு நன்றி. வருகிறேன்.
என்னடா யார் யார் போட்டுருக்கீங்க சேர்த்து?
முருகா, வடிவேலவா, வானவர் தலை வண்ணமயில் வாகனா,
ஔவையே, வருகிறேன்.
வேதப்பொருளே, சுவாமிநாதா. பேனொடு தத்து மயிலேறிடும் சண்முகா, சக்தி வடிவேல் வடிவேல் வேல் சக்தி வடிவேனொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. muruga உனக்கு குறையும் உளதோ. ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானா? muruga நீ ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை படிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன் தருவையரு பழனி மலையில் சந்ததம் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் என் dhandapani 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 தெய்வமே.
ஔவையே, நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடம் ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. கண்ணோடு கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணோடு கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய். கார்த்திகை பெண்பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண்பாலுண்டாய். உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்ந்த தமிழ்ஞான பழம் நீ அப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமுண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமுண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவானி. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடல் ஓடிவானி, என்னுடல் ஓடிவானி.
குன்று தோராடி வரும் குமரவடி velan, குமரவடி velan, எங்க குறவர் குல கடவுள் தன்னை கூப்பிடுவேன் அம்மே. குன்று தோராடி வரும் குமரவடி velan, குமரவடி velan, எங்க குறவர் குல கடவுள் தன்னை கூப்பிடுவேன் அம்மே.
ஆட்சி அனைவரும் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்னதானம் சார்பில் மாதந்தோறும் அருள்மிகு dhandapani திருக்கோயிலில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது அன்பர்கள்.
கொல்லிமலை மீது மேவும் புலி மயில் வாகன், எங்க வள்ளி மணவாளன், குறிமுகத்தில் எதிரில் வந்து அருள் புரிவாரம்மே.
இந்த அன்னதானத்திற்கு வருகின்ற ஒவ்வொருவரையும் பெருமையும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அன்னதானத்தை வீணாக்காதீர்கள்.
கொல்லிமலை மீது மேவும் புலி மயில் வாகன், எங்க வள்ளி மணவாளன், குறிமுகத்தில் எதிரில் வந்து அருள் புரிவாரம்மே.
நீங்கள் வேற வேண்டுமானால் சாப்பிடுங்கள், ஆனால் அன்னதானத்தை மட்டும் வீணாக்காதீர்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, அருள்மிகு dhandapani சுவாமி திருக்கோயிலுக்கு Aadi Kiruthigai பெருவிழாவுக்கு வருகை பக்தர்களையும் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
குன்று தோராடி வரும் குமரவடி velan, குமரவடி velan, எங்க குறவர் குல கடவுள் தன்னை கூப்பிடுவேன் அம்மே.
நன்றி, வணக்கம்.
ஒன்பது கம்பள நம்பி வணங்கிடும் ஜக்கம்மா.